லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். ஸ்ரீபூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நமஹ. சுவாமியே சரணமையப்பா. கார்த்திகை மாதம் வந்தாலே நம்ம ஐயப்பன்மார்களுக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, ஐயப்பனுக்கு கொண்டாட்டம். இது பல குருசாமிகள் சொல்லி நான் அடியேன் கேள்விப்பட்டிருக்கேன். ஐயப்பனுக்கு அவ்வளோ சந்தோஷமா கார்த்திகை மாதம் வந்தால். ஏன்னா எவ்வளோ கோடி பேர் நம்ம பார்க்கறதுக்காக மாலை போட்டு வர போகிறாங்கன்னு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற தருணம் இந்த கார்த்திகை மாதம். யார் ஆவலோடு? ஐயப்பனே நமக்காக நம் வருகைக்காக ஆவலோடு காத்திருக்கிற தருணம். இந்த பாக்கியம் யாருக்காவது கிடைக்குமா?